வணக்கம், இது நம்ம tnpsc விடியல் அப்படிங்கிற channel. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 6th standard social science, அதில் பாலிட்டிலேருந்து லெசன் 2 பார்க்க போகிறோம். இந்திய அரசமைப்பு சட்டம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் என்னென்ன தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா இந்திய அரசமைப்பு சட்டத்தை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். இந்திய அரசமைப்பு சட்டத்தின் உருவாக்கம் எப்படி இருந்தது, அதோட சிறப்பு அம்சம் எப்படி இருக்குது, அடிப்படை உரிமைகள் மற்றும் கடமைகள் பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இதெல்லாம் உரையாடல் மாதிரி இருக்கும். நமக்கு என்ன தேவையான பாயிண்ட்டோ நம்ம அதை மட்டும் வீடியோவில் பார்க்கலாம். ஃபுல்லாகவே உரையாடல் மாதிரி தான் இருக்கும். அதாவது நமது அரசமைப்பு சட்டம் 1950 ஜனவரி மாதம் 26ஆம் நாள்லேருந்து நடைமுறைக்கு வந்தது. அதனால தான் நம்ம ஜனவரி 26 குடியரசு தினமாக கொண்டாடிட்டு வந்துட்ருக்கோம். எல்லாருக்குமே தெரிஞ்சது தான் இது. அடுத்தது 1929ஆம் ஆண்டு லாகூரில் காங்கிரஸ் மாநாடு நடந்திருக்கும். அந்த லாகூரில் காங்கிரஸ் மாநாட்டில் முழு சுயராஜ்யம் அடைவது தான் அவங்களோட முக்கிய நோக்கமாக அப்படின்னு இருந்திருக்கும். முழு சுயராஜ்யத்தை அடைவதே என்ற முழக்கம் வலுப்பெற்றது. அதனைத் தொடர்ந்து 1930 ஜனவரி 26 அன்று முழு சுதந்திர நாளாக கொண்டாடப்படுகிறது. அதுதான் ரிபப்ளிக் டேவாக நம்ம கொண்டாடுறோம். அதுக்கப்புறம் அரசியலமைப்பு சட்டம், இதெல்லாம் உரையாடல் தான், இதெல்லாம் நமக்கு வேணாம். முக்கியமான பாயிண்ட் மட்டும் பார்த்தா போதும். அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கும் நோக்கில் இந்தியாவில் பல்வேறு பகுதிகள் அரசியல் கட்சிகளை சேர்ந்த 389 உறுப்பினர்களை கொண்ட இந்திய அரசமைப்பு நிர்ணய மன்றம் என்ற அமைப்பு 1946 உருவாக்குறாங்க. இதோட தலைவராக யார் இருக்கா அப்படின்னா ராஜேந்திர பிரசாத், முனைவர் டாக்டர் ராஜேந்திர பிரசாத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. அரசியலமைப்பு நிர்ணய சபையோட தலைவராக டாக்டர் ராஜேந்திர பிரசாத் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. அதுக்கப்புறம் ஜவஹர்லால் நேரு, சர்தார் வல்லபாய் பட்டேல், மௌலானா ஆசாத், எஸ் ராதாகிருஷ்ணன், விஜயலட்சுமி பண்டிட், சரோஜினி நாயுடு உட்பட பலர் இந்த அமைப்பில் இடம் பெற்றிருந்தாங்க. அதுக்கப்புறம் 15 பெண் உறுப்பினர்கள் இந்த அமைப்பில் இடம் பெற்றிருந்தாங்க. 7 பேர் கொண்ட அரசமைப்பு சட்ட வரைவு குழு உருவாக்கப்பட்டு அதன் தலைவராக டாக்டர் அம்பேத்கர் தேர்ந்தெடுக்கப்படுறாரு. மேலும் இதற்கான ஆலோசகராக BN Rao நியமிக்கப்படுறாரு. இந்த குழுவோட முதல் கூட்டம் 1946 டிசம்பர் 9 நடைபெற்றது. இதுவும் ரொம்ப முக்கியம். அண்ணல் அம்பேத்கர் இந்திய அரசமைப்பு சட்டத்தின் தந்தை என அழைக்கப்படுகிறார். உங்களுக்கு தெரியுமால பாக்ஸ் கொஸ்டின். அண்ணல் அம்பேத்கர் இந்திய அரசமைப்பு சட்டத்தின் தந்தை என அழைக்கப்படுறாரு.
இந்த சட்டம் 2 ஆண்டுகள் 11 மாதங்கள் 18 நாட்கள் கடந்த நிலையில் 1949ஆம் ஆண்டு நவம்பர் 26ஆம் நாள் முழுமையான அரசமைப்பு சட்டம் தயாரானுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த அரசமைப்பு சட்டத்தை எழுதி முடிக்கிறதுக்குள்ள 64 லட்சம் ரூபாய் இதற்காக செலவிடப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ரொம்ப முக்கியம். எவ்வளோ செலவாச்சு அப்படின்னு கேட்பாங்க. அரசமைப்பு சட்டத்தை உருவாக்க எவ்வளவு செலவானது அப்படின்னா 64 லட்சம் ரூபாய் செலவாயிருக்கு. நமது அரசியலமைப்பு சட்டத்தின் முகப்புரை ஒவ்வொரு இந்தியருக்குமான நீதி, தன் செயலுரிமை, சமத்துவத்தை உறுதி செய்வதோடு சகோதரத்துவத்தையும் வலியுறுத்துது. எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கணுங்கிறது தான் வலியுறுத்துது. முகப்புரை அப்படின்னா அரசியலமைப்பு சட்டத்தின் முன்னுரையை தான் நம்ம முகப்புரை அப்படின்னு சொல்கிறோம். அது இந்தியாவை இறையாண்மை, சமத்துவம், மத சார்பின்மை, மக்களாட்சி, குடியரசு என்று வரையறை செய்து அப்படின்னு சொல்கிறாங்க. இறையாண்மை என்பது எதை குறிக்குது அப்படின்னா அரசமைப்பு சட்டம் இந்திய மக்களுக்கு முழு அதிகாரத்தையும் வழங்கியிருக்கு. எந்த ஒரு இந்திய குடிமகனுக்கும் முழு உரிமை இருக்குது. நாடாளுமன்றம் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. அவர்களிடம் நிறைவேற்றும் அதிகாரம் இருக்கிறது. இப்படி தான் ஒரு நாட்டின் உச்சநிலை அதிகாரத்தை இறையாண்மை என்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுவும் ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் அடிப்படை உரிமை என்ன அப்படின்னு பார்த்தோன்னா ஒவ்வொரு குடிமக்களுக்கும் மிக தேவையான உரிமையை தான் நம்ம அடிப்படை உரிமை அப்படின்னு சொல்கிறோம். இதில் சம உரிமை, சுதந்திரமாக செயல்படும் உரிமை, சுரண்டலுக்கு எதிரான உரிமை, சமய சுதந்திர உரிமை, கலாச்சாரம் மற்றும் கல்வி பெறும் உரிமை, சட்ட தீர்வு பெறும் உரிமை, இதெல்லாம் முக்கியமான உரிமைகளாக இருக்குது. அவ்வளோதான் இந்த லெசனில் முக்கியமானது. இந்த பாக்ஸ் கொஸ்டின் பார்ப்போம். அரசமைப்பு சட்ட வரைவு குழுவில் B R. Ambedkar, N. Gopalaswami, K M. Munshi, Syed Mohammad Saadulla, N. Madhavrao, T. T. Krishnamachari, Alladi Krishnaswamy ஆகியோர் சட்ட வல்லுநர்களாக இடம்பெற்றிருப்பாங்க. டாக்டர் BR Ambedkar நமது அரசியல் சட்டத்தை உருவாக்கிய முதன்மை வடிவமைப்பாளராக கருதப்படுறாரு. நமது அரசியல் சட்டம் உருவான போது 395 உறுப்பினர்கள், 22 பகுதிகள், 8 அட்டவணைகள் இடம்பெற்றிருக்கு. இப்போ தற்போது 448 உறுப்பினர்கள், 25 பகுதிகள் மற்றும் 12 அட்டவணைகள் இடம்பெற்றிருக்கு. அரசமைப்பு சட்டம் 16/9/2016 வரை 101 முறை திருத்தம் செஞ்சுருக்காங்க. இதுவும் ரொம்ப முக்கியம். 101 முறை திருத்தம் செஞ்சுருக்காங்க. இந்திய அரசமைப்பு சட்டத்தின் உண்மை பிரதிகள் இந்தி மற்றும் ஆங்கிலம் ரெண்டுத்துலேயுமே நாடாளுமன்ற நூலகத்தில் ஹீலியம் வாயு நிரப்பப்பட்ட பேழையில் வைத்து இன்றளவும் பாதுகாக்கப்பட்டு வருது.
அவ்வளோதான், லெசன் முடிஞ்சிச்சு. இந்த கலைச்சொற்கள் மட்டும் பார்ப்போம். மக்களாட்சி, மக்களால் மக்களுக்காக நடத்தப்பெறும் அரசு முறை. வரைவு குழு, அரசமைப்பு சட்ட வரைவை உருவாக்கப்பட்ட அமைக்கப்பட்ட குழு தான் வரைவு குழு. முகப்புரை, இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கான அறிமுகம் அப்படின்னு சொல்கிறாங்க. மத சார்பின்மை, அனைத்து மதங்களை சார்ந்தவர்களையும் சமமாக நடத்த வேண்டும். சமத்துவம், அனைத்து மக்களுக்கும் சமத்துவ பொருளாதார நிலை சமவாய்ப்பு அளித்தல். இறையாண்மை, அரசமைப்பு சட்டம் இந்திய மக்களுக்கு வழங்கப்பட்டுள்ள முழு அதிகாரம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வளோதான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா, 6th standard social science, அதில் இந்திய அரசமைப்பு சட்டம் குறித்து தான் விரிவாக பார்த்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், பயனுள்ள தகவலாம் கிடச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.